இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இயற்கையிலேயே ரொம்ப அறிவாளி, ஜாலியானவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. சரி, இந்த 2025ஓட கடைசி 30 நாள் இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது? சரி, இருக்கிற ஜாக்பாட் ராசிலேயே இந்த வருஷம் மிதுன ராசி தான் ஜாக்பாட். ஏன்னா குரு பகவான் உங்கள் வீட்டில் இருந்தார். அதுலேயும் இப்போ வந்து என்ன சொல்கிறது, அதிசாரம் போயிட்டு திருப்பி வக்ரமாக வந்திருக்காரு. அப்படின்னா என்ன, ஒன்றும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக வர்றாரு, ஒன்றும் நிறைய நல்லது செய்யப்படுறாரு. ஆனால் இந்த நல்லதை வந்து நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியும். ஹேண்டில் பண்ணிட்டோன்னா நீங்கள் வந்து கடைசி ஒரு 6 மாசமாக நீங்கள் அடைஞ்ச பலனை விட ஒன்றும் ஜாஸ்தியாக இப்போ அடைவீங்க. சரியா? இந்த டிசம்பர் மாதம். ஓகே, அது என்னென்ன எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் வீட்லேயே குரு பகவான் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஓவராலாக எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். சரி, ஓகே. மெயினாக என்னென்னா தனஸ்தானம், பணம் நல்லபடியாக கைக்கு வரும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகும். எதில் கவனமாக இருக்கணும்னா காம்படிஷன் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக படிக்கிற பசங்க எக்ஸாம்ஸ் எழுதுறது இதில் வந்து நம்ம எப்படியோ மிதுன ராசி நல்லா படிக்கிறவங்க, சரியா, புத்திசாலி வேற. அவங்களுக்கு வந்து டக்குன்னு சின்ன ஒரு அலட்சியம் வந்துடும், அது எனக்கு தெரியும்ட்டு. அந்த அலட்சியம் மட்டும் வந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ உங்கள் 3ஆம் வீட்டில் கேது இருக்கிறதால அந்த மனக்குழப்பங்கள்லாம் வரும். சரி, அந்த அலட்சியம் இல்லாமல் சீரியஸாக எடுத்து படிச்சிங்கன்னா ஜெயிக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணுறவங்க, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்கன்னா நியூ இயர் கொண்டாட்டத்தில் நியூ இயர் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்லாம் மட்டும் விட்டுடாதீங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குது, நல்லா இருக்கும்போதே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சூப்பர். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு அந்த வீட்டை. நீங்கள் அப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு, ஏன்னா இப்போ உங்களுக்கு கையில் காசும் வரப்போகுது. கையில் காசு வந்தால் நம்ம அடுத்து ஏதாவது என்ன பெருசாக வாங்கலாம், வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, வேறு எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, எஃப்டியில் போடலாமா, மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமான்னு யோசிக்க தோணும். அதான் நியூ இயர் டைமில் தான் நம்ம நிறைய இதை பண்ணணும் அதை பண்ணணும், சில இதெல்லாம் நம்ம அஃபர்மேஷன்ஸ் எழுதி ட்ரை பண்ணுவோம். அதை பண்ணுறது வந்து பார்த்து யோசித்து பண்ணுங்க. திருப்பியும் சொல்கிறது, ஒரு ஜோதிடரை அணுகுங்கள். அணுகி எந்த வண்டி, எந்த நம்பர், எந்த கலரில் வாங்கினா நல்லது, எங்கே வீடு வாங்கினா, எந்த பக்கம் வாசல் வாங்கினா நல்லது, இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஆராய்ஞ்சு நீங்கள் லட்சமோ கோடியோ நீங்கள் போடும் போது உங்களுக்கு அது தலைமுறை தலைமுறையாக வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் 1000 ரூபாய் போட்டிங்கன்னா கூட ஸ்டாக் மார்க்கெட்டில் எதில் போட்டால் நல்லதுன்றதை செக் பண்ணிவிட்டு போடும்போது வெற்றிகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, நோய் நொடிகள்லாம் அதிகமாக குறையும். அண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே இப்போ குறையிற டைம். ஏன்னா குரு பகவான் இப்போ அந்த வீட்டை பார்க்குறாரு, அது எல்லாமே குறையும். ஆஃபீஸ்லலாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த பார்ட்னர்ஸ்குள்ளெல்லாம் கொஞ்சம் ஒரு சின்ன ஃப்ரிக்ஷன், லைட்டாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாமே இப்போ வந்து கம்மியாகிறதுக்கான டைம் இது, சூப்பரான டைம். ஓகே, நீங்கள் வந்து குருமார்களை போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு குரு வக்ர பயிற்சி நடந்துட்டுருக்கு. உங்கள் குரு ஸ்தானத்தில் இருக்கவங்க, அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க, மேனேஜர்ஸ், அதாவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க, உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்க. ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவன் கூடவே இருந்து உங்களுக்கு நல்லது சொல்லிக்கிட்டே இருக்கான். அதாவது நல்லது சொல்கிற மாதிரி சொல்கிற ஃப்ரெண்ட் இல்லை, நிஜமாலே கூட இருந்து நல்லது பண்ணுவாங்க தெரியுமா, கஷ்டத்தை நினைக்கிறான்ல, அவனும் ஒரு விதமான குரு தான். போயிட்டு ஒரு thank you சொல்லுங்க. இந்த வருஷம் வந்து முடிய போகுது. இந்த வருஷத்துல யார் யாரெல்லாம் உங்களுக்கு நல்லது செஞ்சாங்களோ, இல்லை இது வரைக்கும் யார் யாரெல்லாம் செஞ்சாங்க அவங்களுக்கு நீங்கள் thank you சொல்ல முடியலையோ, அவங்க எல்லாருக்குமே போய் thank you சொல்லுங்க. இந்த குரு வக்ர பயிற்சியோட உங்களுக்கு சொல்லி தந்தவங்களுக்கு thanks சொல்லும் போது உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் வந்து பல மடங்கு ஆகும். ஏன்னா குரு பகவான் அதுதான், ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா பல மடங்கு ஆக்குவார். நீங்கள் நல்லது ஒன்று செஞ்சீங்கன்னா அதை ரொம்ப பல மடங்காக உங்களுக்கு ஆக்கி தருவார். குட். தொழில் ஸ்தானமும் உங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஓகேவா? ஏன்னா அதையும் குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. சனி பகவானும் இருக்கிறதுனால கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். ஆனால் நீங்கள் முயற்சிகள் எடுக்க எடுக்க நீங்கள் வெளிநாடு, வெளியூர், முக்கியமாக ஃப்ளைட் ஏறி போகிற மாதிரி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. சார் நான் கோயம்புத்தூரில் இருக்கேன், எங்கே ஃப்ளைட்டில் போக முடியும்னா சென்னையில் ஒரு கிளைண்ட் இருந்தால் போய் ஃப்ளைட்டில் போய் பாருங்கள், தப்பில்லை. இப்போ தான் தமிழ்நாட்டு உள்ளே அத்தனை ஏர்போர்ட் இருக்குது. நீங்கள் ஃப்ளைட்டு ஏறி ஒரு ஒர்க்கு சம்மந்தமாக ஒரு அசைன்மெண்ட் முடிச்சுட்டு வரும்போது அது வெற்றிகள் கொடுக்க ஜாஸ்தியான வாய்ப்புகள் இருக்குது. அதே விஷயத்துல வெற்றிகள் கொடுக்கலாம், இல்லை அந்த விஷயம் பண்ணதுனால வேற ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வெற்றிகள் வர வாய்ப்பு இருக்குது. தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? நீங்கள் எதனா சீட்டு பணம்லாம் போட்டிருந்தீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிருந்தீங்க, கொஞ்சம் ப்ராஃபிட்லாம் வந்திருக்கு சார்னா அதை வெளியே எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல டைம் தான், தாராளமாக எடுக்கலாம். செலவுகள் சுப விரயமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து செலவு பண்ணுங்க. அதான் காசு உங்கள் கையில் வரும், ஆனால் அது உங்களுக்கு வந்து தக்க வச்சுக்க தெரியணும். சரிங்களா? ஏன்னா செலவு பண்ணுற வீடுகளை வந்து சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அதனால வர காசை வந்து வீண் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால காசு வரும், அந்த காசை வந்து எப்படி கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதை குருமார்களோட வீடு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதாவது எல்லாருக்குமே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்காது. உங்களுக்கு எது காசு வர மாதிரி இருக்கு, உங்களுக்கு நல்ல குருமார்கள் தொடர்பு இருக்க நேரம் நல்லா இருக்கு. எது சரியில்லை, எதுலேயோ காசு போட்டு மாட்டிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், காசு வருது உங்களுக்கு பர்ஃபெக்டான ஆளுங்க யாரோ அவங்ககிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணிங்கன்னா நீங்கள் தான் வின்னர். எந்த கடவுளை வழிபடலாம்? கிருஷ்ணர், பெருமாள், நடராஜர் இவங்களெல்லாம் வழிபடுறது சூப்பர். அதுவும் தூபம் போட்டு புதன்கிழமையில வழிபட்டிங்கன்னா, புதன் ஹோரையில் உங்களால் வழிபட முடிஞ்சால் ஒன்றும் சூப்பர். அண்ட் இந்த வருஷத்தோட ஜாக்பாட் ராசி நீங்கள். உங்களுக்கு இது இந்த வருஷமே நல்லா தான் இருந்தது. அதான் கடைசி 6 மாதம் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கப்புறமும் நல்லா தான் இருக்க போகுது. ஸோ இந்த வருடம் உங்களுக்கு சுப வருடமாக இருந்துச்சு. அடுத்த வருடமும் உங்களுக்கு சுப வருடமாக வரும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.